இந்த சமூகத்துக்கு வேண்டிய நன்மைகளே பின்னாட்களில் உதவிகரமாக இருக்கு. ஏதாவது ஒரு கல்லூரியை கட்டி வச்சாங்க, கிறிஸ்தவ பெயர் வைத்து கிறிஸ்தவர்களாவது படிக்கிறதுக்கு ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கும்படி இதெல்லாம் செஞ்சாங்க, செய்யற செய்யறாங்க அப்படின்னா கூட ஓகேங்களாங்க.
அதான் சொல்றேன்ல, நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் தங்குவேன், ஃப்ளைட்ல தான் போவேன், நல்லா சாப்பிடுவேன். இஷ்டம் இருந்தா காணிக்கை கொடு, இல்லைன்னா நீனே வச்சுக்கோ.
இவங்க பணத்தை வாங்கிறது ஒரு நியாயம்னு ஒத்துட்டு போயிடலாம். ஆனா இவங்க வாங்கி என்ன செய்யறாங்கன்னா, நூறு கோடி ரூபாய்க்கு பில்டிங் நாங்க கட்ட போறோம், அடுத்து நாங்க ஹெலிகாப்டர் தான் வர போறோம், ஜெட்டுல தான் வர போறோம், ஆடிக்கார்ல தான் வர போறோம், லக்ஸரி ஹோட்டல்ல தான் நாங்க சாப்பிடுவோம், அப்படிதான் ஒரு லட்ச ரூபாய் கட்டி ஒரு ஹோட்டல்ல தங்குவோம். இப்படியே பெருமையாவே பேசுறான். ஆமாங்க, நாங்க ஒரு லட்ச ரூபாய் கட்டி தான் தங்குவோம்.
யாரு காசை வாங்கிக்கிட்டு? ஆமா சார், தேவ ஊழியனா இருக்கிற எனக்கு தான் அம்புட்டு காசு சொந்தம். நான் ஜாதிகளில் செல்வங்களை அனுபவிக்கும்படி நான் வந்திருக்கிறேன்.
நாங்க எதுக்கு சிம்பிளா இருக்கணும்? சோ பைபிள்ல எங்கேயாவது இப்படிப்பட்ட தாட்டுள்ள மனிதர்களை நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே.